வாங்க, எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எப்படி காய்ச்சி முடி வளர்கிறதுக்காக யூஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். இது ஒரு மெத்தடு என் ஃப்ரெண்டு செஞ்சாங்க, அதை நான் பார்த்தேன். ஸோ நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க யூஸ் பண்ணிவிட்டு சொன்னாங்க, நல்ல முடி வளருது, நல்ல அடர்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அது மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன். இதில் போட்டிருக்கேன் வெந்தயம் போட்டிருக்கேன், ஊற வச்ச வெந்தயம் வெந்தயம் இருக்குது, சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ செம்பருத்தி பூ போட போகிறேன். அப்புறம் அந்த கற்றாழை, இது நல்ல ஜெல் எடுத்து இதில் போடுறேன். கற்றாழை ஜெல் இது மூடின்னு இருக்குது. இந்த கருவேப்பிலை கருவேப்பிலை அப்படி இந்த கருவேப்பிலை போடுறேன். எல்லா கருவேப்பிலையும் போட்டுட்டு இது ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு இந்த செம்பருத்தி பூ வச்சுருக்கேன் பாருங்கள். இவ்வளோ பூ பறிச்சுட்டு வந்தேன் செடியிலேருந்து. ஸோ இதை வச்சுருக்கிறேன், கழுவி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையும் கழுவுனேன், ஜெல்லையும் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சம் தண்ணியில் அலசி. சின்ன வெங்காயம் உரித்து கழுவி போட்டாச்சு. வெந்தயம் வந்து ஒன் டே சோக் பண்ணி வச்சு அதுக்கப்புறமா அதில் போட்டிருக்கேன். வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கற்றாழை இதில் போட்டிருக்கு. அப்புறம் செம்பருத்தி பூ அப்புறம் போடணும். காய்ச்சும் போது காட்டுறேன். இது இப்போ பட் அரைச்சிக்கலாம்.